ஆரோக்கியத்தாயே ஆதாரம் நீயே. ஆரோக்கியத்தாயே ஆதாரம் நீயே. தீராத துயர் போக்கும் மரியே எம் பரிவே. ஆரோக்கியத்தாயே ஆதாரம் நீயே.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
சோதனை நேரத்திலும் மரண வேளையிலும் உமது திருப்பெயரை கூவி அழைப்போமாக. உமது திருப்பெயர் நம்பிக்கையும் சக்தியும் வாய்ந்தது. ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னையே, நாங்கள் உம்மை அழைக்கும் போதெல்லாம் எங்களுக்கு உதவி செய்தருளும். நாங்கள் உமது திருப்பெயரை உச்சரிப்பதோடு திருப்தி அடைய மாட்டோம். நீரே எங்கள் இடைவிடா சகாயத்தாய் என்பதை எங்களது தினசரி வாழ்க்கையில் எடுத்து காட்டுவோம். நமது வாழ்க்கையினுடைய தேவைகளுக்காக நாம் மன்றாடுவோமாக. ஓ இடைவிடா சகாயத்தாயே, மிகுந்த நம்பிக்கையுடன் உம்முன் முழந்தாளிடுகிறோம்.
சுற்றி சூழ்ந்து நிற்கிறார்கள். அந்த கடற்கரை எப்படி இருக்குது, அந்த கடல், அதுபோல அன்னை மரியினுடைய சீடர்கள் பக்தர்கள் வேளாங்கண்ணியை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். வேலை இல்லை, ஏதோ சும்மா போயிட்டு வருவோம், காத்து வாங்கிட்டு வருவோம், இல்ல ஏதாச்சும் ஒரு டூர் மாதிரி போயிட்டு வருவோம் அப்படின்னா இல்ல. நம்பிக்கையோட லட்சக்கணக்கான பக்தர்கள் எங்க இருக்கிறாங்க? வேளாங்கண்ணியில இருக்கிறாங்க. நம்பிக்கையோட இருக்கிறாங்க. அன்னை எனக்கு ஆசீர்வாதங்களை அள்ளி தருவாள். மரியாள் நமக்கு மட்டும் அன்னை அல்ல என்பதை தான் நான் சொல்லுகிறேன். அன்னை மரியாள் அகிலத்தினுடைய தாய். அவ கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் தாயா இருக்க முடியுமா? இல்ல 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 இல்ல. இந்து மக்களுக்கும் இந்து சகோதர சகோதரிகளுக்கும் அவள் தாயாக இருக்கிறார். பொதுவா ஒரு சின்ன ஒரு கதையை கேட்டேன்.